வணக்கம். ஹாய் ஹனிமா. ஹாய் வாங்க ரோலெக்ஸ்மா. வணக்கம் ரோலெக்ஸ் தங்கம். குணா சகோ இனிய இரவு வணக்கம். நான் நலம் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? முத்துமா ஹாய். சில நேரம் வாடாத மல்லி, சில நேரம் வாடிய மல்லி. நீங்கள் நான் எப்போ வாடாத மல்லி? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன சொன்னீங்க முருகா? வாடாத மல்லி தானே சொன்னீங்க. அப்போ வந்து ஹர்னிமா வந்து எப்பவுமே வாடாத மல்லி. அ சில நேரம் வாடிய மல்லி. குட் நைட் மாமா. குட் நைட் அம்மா. அப்படிலாம் போகக்கூடாது முருகா. நான் இடையில கூப்பிடுவேன் உங்கள. கீர்த்தனா ஹாய் சொல்லியிருக்காங்க. டிராகன்மா. ரோலெக்ஸ் சகோ வணக்கம் ரோலெக்ஸ்மா வணக்கம். கேஎஸ்மா முத்துமா ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. முத்து தங்கச்சி இனிய இரவு வணக்கம் முருகன் சொல்லியிருக்காங்க. சரி முருகா கிளம்பிட்டீங்களா? How are you? நல்லா இருக்கேன். அ தினேஷ் கிருஷ்ணா நீங்க நல்லா இருக்கீங்களா? ம் சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். மன்னிக்கவும் நட்பே. அச்சச்சோ! ஏன் உறவே? அ கொஞ்சம் இங்கே வேலைகளும் கொஞ்சம் வேலைகளும் இருக்கு. இடத்தின் பிரச்சனைகளும் அதிகம். அதனால் தான் வரவில்லை நட்பே லைவுக்கு. நீங்க நலமா? வீட்ல எல்லாம் எல் எல்லாருமே நல்லா இருக்காங்க நட்பே. எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீங்க தான் live வர்றதில்ல. சரி பரவாயில்ல, வேலை இருக்கு இல்லையா? ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ லே அவ்வளோ வேலையிலயும் லைவுக்கு வந்ததுக்காக. நல்லா இருக்கீங்களா? சுகமா இருக்கீங்களா? வீட்டுக்கெல்லாம் பேசுனீங்களா? ம் வீவர்ஸ் வாட்சர்ஸ் இதை நினச்சிக்கிட்டு இரு இருக்காத. பாசமலர் குடும்பத்தில் பத்து வந்தாலும் பத்தாயிரம் பேருக்கு சமம். ஆமா செல்லம் அண்ணா. <laughs> கண்டிப்பா அண்ணா. ஆம், சொல்லுவேன் அக்கா சொல்ல முடியாது. ஓகே வேணாண்டி சாமி. என் புள்ள இப்பதாண்டி குட்டி புள்ளடா தம்பி. ஆறாவது தாண்டா படிக்கிறா. அதுக்குள்ள ஏன்டா என்னை ஆயா சொல்ற? ராதா யார் அந்த ராதா? அன்பு. யார் அந்த அன்பு? யாரை ராதா என்று அழைக்கிறீர்கள்? வாருங்கள் வணக்கம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. மூத்தவரே வணக்கம். வாங்க குணா அப்படின்னு குணானனும் பாலானனும் சொல்லியிருக்காங்க. How are you புன்னகை அரசி? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தனகிருஷ்ணன். நீ தினேஷ் கிருஷ்ணன் நீங்க நல்லா இருக்கீங்களா? ம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கேஆர்சி எனக்கும் ரம்ஜான் லீவு தான். குணா அண்ணா. சூசை செல்வா ஹாய் சாமி. வாருங்கள் சூசை செல்வா வணக்கம். நல்லா இருக்கீங்களா சூசை செல்வா? சாப்பிட்டீங்களா? எனக்கு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேஆர்சி ப்ரோ ஹாய். என் எனக்கு இன்று திருமண நாள் அக்கா. என் பெயர் ராதா, எங்க மாமா பெயர் அன்பு. ஓ ராதா குட்டி, சூப்பர் சூப்பர். ஆஹ் ராதா தங்கத்திற்கும் அன்பு அண்ணன் அவர்களுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் என் சார்பாகவும் மற்றும் நம் பாசமலர் குடும்பத்தின் சார்பாகவும். பாசமலர் குடும்பம் அப்படின்னா live ல வரவங்க வந்து என்னோட உறவு, நம்மளோட நம்மளோட உறவுகள் ராதாமா, அவங்களோட சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ரீ தங்கம். சரியா அன்புமா? ராதா தங்கம். எந்த ஊரு ராதாமா? ராதாக்கு எல்லாமே நம்மளோட உறவுகள்லாம் இப்போ இருங்க, நான் சொல்ல வேண்டியதுதான் என்னோட உறவுகள் எல்லாருமே உங்களுக்கு விஷ் பண்ணுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நீங்க என்ன மாடா? அச்சோ முருகன் அண்ணா திங்கிங் எல்லாம் வரும். ஆனா யூடியூப்பை மறக்க மாட்டியே. இல்ல அண்ணா, மறக்க மாட்டேன்னா. கோவப்படாமல் ஒன்று சொல்கிறேன் கேட்பீர்களா? அதை கவிதையாக தீட்டுகிறேன், சத்தமாக படிக்க சரியா? சரி கிஷோர்னா. அன்பு என்கிற ராதா சகோ. ஓ சூப்பர் கேஎஸ்சிமா, அருமை மாஸ். நான் சொல்ற நான் அடுத்த கமெண்ட் சொல்றதுக்குள்ளுமே சொல்லிட்டீங்க. அன்பு என்கின்ற ராதா சகோ வணக்கம். தினேஷ் கிருஷ்ணா சகோ, சூரை செல்வா சகோ, மணிவண்ணன் சகோ, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அருமை கேஆர்சிமா, அருமை. Chapati and chicken gravy super super தங்கப்பிள்ள, அருமையான சாப்பாடு. கீர்த்திமா பாலானா வணக்கம் வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன மாடா, நீங்க என்ன புல்லா, ஷார்ட்ஸ் வீடியோ காமெடி செம்ம காமெடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா. வணக்கம் கேஆர்சி குணா பாலான்னு சொல்லியிருக்காங்க. வீடியோலாம் சூப்பர், ரொம்ப சந்தோஷம் கிருஷ்மா. எனக்கு தினேஷ் கிருஷ்மா, எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க சரியா? இப்பதான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, ஓட்டிக்கணும். ஆமாடி தங்கம், ஆமாடி தங்கம். அம்மா இனிமேல் நெஞ்சு வலி பல்லு வலி என்று சொல்லாதீங்க. உங்க மகன் ஆஹ் என்னால தாங்கிக்க முடியல. ஐயோ சரி சுசி தங்கம், சரி சுசி தங்கம், இனிமே எந்த வலியும் சொல்ல மாட்டேன். கியூட் ஹாய் கவிதை பக்கம் கியூட் வாருங்கள் வணக்கம். கியூட் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் சித்தி, வாருங்கள் விவிஎம் வணக்கம் சாமி. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிராகன் சகோ ஹாய்மா, ஹாய்மா வணக்கம். வாங்க வணக்கம். முத்து பாரதி ஹாய் தங்கப்பிள்ளை. முத்து பாரதி எந்த ஊருடி சாமி? லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தங்கப்பிள்ளை. ராதாமா இங்கே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்து பாரதி இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நான் பார்த்துட்டே இருப்பேன் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களான்னு. ஹாய் மேம் வணக்கம். வணக்கம் பாரதி தங்கம், வாருங்கள் வணக்கம். உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? கீர்த்தனா தங்கச்சி இனிய வணக்கம். முருகன் சொல்லியிருக்காங்க வணக்கம் வந்தனம் நமஸ்கார். வாங்க மாதுமா வணக்கம். ஹாய் மாதுமா, ஐ ஆம் ஃபைன். ரொம்ப சந்தோஷம் தினேஷ்மா. அப்பாத்துரை ஹாய்மா, வாங்க அப்பாத்துரை வணக்கம். டாக்டர் பஸ்ல டாக்டர் பஸ்ல போகும்போது உடனே தூக்கம் வந்துடுது. டாக்டர் பஸ்ல போகும்போது உடனே தூக்கம் வந்துடுது. டாக்டர் தூக்கம் வர்றது நல்லது தானே, தூங்கி கொண்டே பிரயாணம் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஆமா நீங்க எங்க வேலை பார்க்குறீங்க? அதே பஸ்ல டிரைவரா இருக்கேன் டாக்டர்.